நான் எங்கப்பா அம்மா, எனக்கு யாரம்மா தெரியும்? என்ன ஏமாந்து கதிக்காராகிட்டா பாவி.
விழியிருந்தும் பார்வையில்லை, வழியிருந்தும் தெரியவில்லை. விழியிருந்தும் பார்வையில்லை, வழியிருந்தும் தெரியவில்லை, மதியிருந்தும் புரியவில்லை, மதியிருந்தும் புரியவில்லை. ஓர் மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை, மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை. அமைதி குலைந்ததே உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்ததே உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்ததே.
உலகத்திலே நான் தான் பாவி அம்மா.
நடந்த கதைகள் தொடரும் கேள்வி நாளும் அதனை நினைத்ததுண்டு. நடந்த கதைகள் தொடரும் கேள்வி நாளும் அதனை நினைத்ததுண்டு. நடக்கும் உண்மை தெரிந்திருந்தார், நடக்கும் உண்மை தெரிந்திருந்தாள் நானும் அதனை மறுத்திருப்பேன், நானும் அதனை மறந்திருப்பேன். அமைதி குலைந்தது உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்தது. அமைதி குலைந்தது உந்தன் ஆசை நெஞ்சம் குலைந்தது. உந்தன் ஆசை நெஞ்சம் குலைந்தது. உந்தன் ஆசை நெஞ்சம் துளைந்தது.
எனக்கு நடந்த விழா கோலத்தை பாருங்கம்மா. இந்த பாய்க்கு நடந்த மஞ்ச நாட்டு விழா இப்படிப்பட்ட கோலத்துல முடியும் நான் நினைக்கலையம்மா. என்ன பாசமா வச்சிருந்த என் அண்ணனே இந்த கதிக்கு ஆளாகிட்டு போயிட்டாரு. நான் நாட்டில வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு பாவி. நான் எங்கம்மா போவேன்? எனக்கு யாரும்மா தெரியும்? என்னை ஏமா விட்டுட்டு போனீங்க அம்மா? நான் உங்க கூட வந்துடுற மாதிரி விடுங்கம்மா. அம்மா, பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, என்னை ஏமா விட்டுட்டு போறீங்க? பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் யாருமா தெரியும்? என்ன
உரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா.
எறும்பு அண்டாமே தூத்து தும்பு சேராமே, எறும்பு அண்டாமே தூத்து தும்பு சேராமே, தொப்பு கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் மாறாமே கஞ்சி தண்ணி இல்லாம பாலசோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்து அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
எங்கம்மா போவேன்? எனக்கு யாருமா இருக்கிறாங்க?
ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்தே அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா.
எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே, எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராமே, கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஆள்காட்டி விரல பிடிச்சி அக்கா சொல்லி கொடுத்து அன்றாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து,
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாட குலை குடிச்சி நெல்லுச்சோரி பொங்கி கொடுத்தேன்.
ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கா சொல்லி கொடுத்து அன்றாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து, களை வெட்டி நடவு நட்டி கால் சட்டை தச்சு கொடுத்து, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலொட்டொன்னு வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காணால நான் பதறி நிற்பேன்.
ஏ அம்மா
கொஞ்ச நேரம் காணால நான் பதறி நிற்பேன். கஷ்டப்பட்டு சாப்பாடு என்ன குடிக்க வைப்பேன். ஏன் புள்ள கலெக்டர்
<laughs>
படிக்க வச்சேன். உன்னை வார்த்தை இல்ல அம்மா, அன்புக்கு முன்னாலே மற்றதெல்லாம் சும்மா. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா.
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரியோ ஆரிராரிராரோ ஆராரிராரியோ.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டேன். கோபுரமனவசரே கொடுமைய தாங்கிக்கிட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்ட கோபுரமனனுசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டேன். கோபுரமனவசரே கொடுமைய தாங்கிக்கிட்டேன். அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடன் பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்டேன். பட்ட துன்பம் பாது நான் பாதியில உசுர விட்டேன்.
ஏ அம்மா
பட்ட துன்பம் பாது நான் பாதியில உசுர விட்டேன். பட்டு தட்டு தண்ணில உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். படி கொடுத்து சுமந்த என்ன கூட படக்க வச்சு புட்டேன். ஆறாறு பெண்ணாக்கி ஆடுக்கு பாட வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கு பாவி மக சும்மா.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கு பாவி மக சும்மா.
பாலூத்த பாவி மக
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
பாவி உலகத்துல ஏமா பெண்ணா பிறக்கணும். எங்கேயோ இருந்து நாட்டி ஆட வந்த ஒரு தாசி என்ன போடி வாடின்னு நாட்டை விட்டு துரத்துட்டாளம்மா. உரிமையோடு இருந்த அண்ணன் கூட என்ன வேணான்னு சொல்லி தள்ளிட்டாரம்மா. நான் இந்த நாட்டை விட்டு எங்கம்மா போவேன்? எனக்கு யாரும்மா தெரியும்? நான் இப்படிலாம் பாசத்தோடு வளர்த்த அண்ணனே என்ன வேணான்னு சொல்லிட்டாரு. அந்த பாவிடத்துல இருந்து என்னை காப்பாத்த யாருமே இல்லையே. இவன் நாட்டுல இருந்தாலும் என்னை கொலை செய்துருவா போல இருக்குதம்மா. நான் எங்கம்மா போவேன்? எங்கம்மா போவேன்?
இறைவா, நீ போகல, இந்த நாட்டை விட்டு போகல நீ. ஏய், இந்த நாட்டை விட்டு நீ போகல நீ. ஆ புரியுது. இவகிட்ட யாரும் ஒரு பைசா போடாதுன்னு சொன்ன என்ன? ஆ என்னது? என்னங்க சந்தில சிந்து பாடுறா? ஆ லட்சக்கணக்கில் கொட்டிட்டீங்க. ஆ நான் தான் கொட்டை வேணாம் சொன்ன, ஏன் கொட்டினீங்க? ஏன் போட்டீங்க? எதுக்கு போட்டீங்க? உங்க ஆம்பளை நான் வச்சுக்கிறாளா? ஆ இல்ல உங்க பிள்ளைங்களை அவகிட்ட விட்டுருக்கிறீங்களா? ஆ உங்க மக்க மச்செல்லாம் அவகிட்ட விட்டுக்கிறீங்க? ஏன் என் சக்கா தர அவன் வீட்டுக்கு வச்சுக்கிறீங்க, அவன் பிள்ளை வச்சுக்கிறியா? அவன் மறுபடியும் வச்சுக்கிறியா? அவன் பேர பிள்ளை வச்சுக்கிறியா? அவன் ஜாதி வச்சுக்கிறியா? அவன் ஜனத்தை வச்சுக்கிறியா? அவன் கொத்தை வச்சுக்கிறியா? அவன் கொடி வச்சுக்கிறியா? ஏன் என் சக்கா தர எதுக்கு ஜென்மத்தை வச்சு கிடக்குற? எதுக்கு கிடக்குற? போன கயிறு கிடக்குற உனக்கு. போடி போடியே, ஏய் போடியே. இதுக்கு மேல வந்தா நடக்கிறது வேற.
அன்பார்ந்த நாடகலா ரசிகர் மக்களே, இன்னும் என்னுடைய காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் மாவட்டம் கட்டியாமந்தல் இனியா நாடகமன்ற சார்பாக சிறந்த வணக்கம். இன்னும் ராஜாஸ்திரம், போஜாஸ்திரம், சமஸ்தானம், இன்னும் நீரு கழகு, பன்னீர் பூவு கழகு, செண்பகப்பூ, கடலை கழகு, திருப்பாற்கடல், இன்னும் ஊரு கழகு நம்முடைய மருத கிராமம். இன்னும் இந்த மருத கிராமத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் பெயரில் கொண்டாடப்பட்ட சொர்ண கடைக்கை ஒன்று கோடி ஒரு சுபஜயம். அது மட்டுமல்லாமல் இன்னும் இந்த மருத கிராமத்தைச் சேர்ந்த நாட்டாண்மை, பிரதனம், கர்ணீகம், மணியம், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் குழு, இளைஞரணி, இன்னும் இந்த விழாவினை மிக சிறப்போடு நடத்தக்கூடிய விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்னுடைய இனியான நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒன்றின் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு என்னுடைய கலைமணி சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்லாமல் வந்தவாசி அருகாமையுள்ள கீழ் செம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் ஏழுமலை ஜெயசைலன் என்று சொல்லக்கூடிய இருவரும் ஒன்று சேர்ந்து என்னுடைய இனியான நாடகமன்றத்தின் ஹார்மோனிஸ்டர் வந்தவாசி அருகாமையுள்ள பையூர் கிராமத்தைச் சேர்ந்த வி பட்டாபிராமன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்றினையும், அதே போன்று என்னுடைய இனியா நாடகமன்றத்தின் மிருதங்க மாஸ்டர் விளங்கக்கூடிய வந்தவாசி அருகாமையுள்ள வாச்சனூர் கிராமத்தைச் சேர்ந்த புருஷோத்தமன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்றினையும் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பு அளித்த அனைத்து உலகளுக்கும் என்னுடைய நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
அது மட்டுமல்லாமல் அருகாமையுள்ள சித்தமலை கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் முன்னாள் நாடக நடிகர் இன்னும் ஜெயராமன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அடியன் எனக்காக ரூபாய் நூறு அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுடைய கலைமணி சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்லாமல் இங்கே சோகப்பாடலை பாடிய ஐயா எங்களுடைய நாடகமன்றத்தின் ஆசிரியர் திருமலை ஐயாவை சேர்ந்த எம் கே வெங்கடேசன் அவர்களை பாராட்டி அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய இனியா நாடகமன்ற சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.